வரை மான்கள் உலாவும். இறைவன் உங்கள் நேர்லேயே காட்சி கொடுப்பார். அப்பேற்பட்ட புண்ணிய ஊர். எங்களுக்கெல்லாம் எப்போ கிடைக்கும்? திருநாளையை போகிற மாதிரி சிதம்பரத்தை பார்க்க போகிறேன், சிதம்பரம் பார்க்க போகிறேன்னு. நமக்கு வீணில் கழனியை சுற்றி சுற்றி வந்தால் மேதினி போக்கும் சிதம்பர தேவனை. வீடு ஆஃபீஸு கடை, வீடு ஆஃபீஸு கடை மார்க்கெட்டு இப்படியே ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே இருந்தால் இன்றைக்கெல்லாம் என்னைக்கு பார்க்குறது? வயசாகிட்டே இருக்குதே, என்ன பார்க்க? அதனால் இந்த பிறவி மனுஷ பிறவி ஒரே ஒரு பிறவி தான். அதை எல்லாரும் புரிஞ்சுக்கணும். நிறைய பேர் நினைக்கிறாங்க, நம்ம அடுத்த பிறவில திருப்பூர்லேயே நல்லா பெரிய பணக்காரன் வீட்டில் நிச்சயமாக பிறந்துருவேன். கவலையே படாதீங்க. கசாப்பு கடையில் சில பேர் ஆடாதான் பிறப்பான். நமக்கெல்லாம் கைலாயத்தில் இடம் உண்டு. நமக்கெல்லாம் நல்ல இடத்துல பெருமை நம்மளை நல்லா வச்சிருப்பார். அதில் எனக்கு ரொம்ப ச நம்பிக்கை உண்டு. ஆனால் மனித பிறவிங்கிறது ஒரு பிறவி தான். இந்த ஒரு பிறவி, இந்த நல்ல இந்த நல்ல வாய்ப்பு, இந்த வாய்ப்பு விட்டுட்டீங்கன்னா இனிமேல் ஒன்றும் கிடையாது. இப்போ அதுலேயே மனித பிறவிலேயே எத்தனை குறைபாடுகள், மனநிலை, மூளை, வாய், கண் இவையெல்லாம் சரியில்லாமல் எத்தனை பேர் பிறக்கிறாங்க. எத்தனை பேர் மனுஷனாக பிறந்து எதுக்கு பிறந்தோம்னு ஈசல் மாதிரி இரவு பிறக்கிறான், காலையில் செத்து போயிடுறானே. ஒரு நாள் தானே வந்து உயிர் ஈசலுக்கு. அந்த ஈசல் மாதிரி தானே பிறந்தா, வளர்ந்தான், கல்யாணம் பண்ணா, ஆடு மாடு மாதிரி குட்டிகளை போட்டான், பிறகு அதுக்காக பாடுபட்டான், அது இதுக்கு பார்த்துக்கிறதில்ல, இவன் அவனை பார்த்துக்கிறதில்ல, இது போய் சேர்ந்துருது, அது போய் சேர்ந்துருது. என்ன வாழ்ந்தோம், எதுக்கு வாழ்ந்தோம்? இந்த பூமிக்கு பாரமாக என்னதுக்கு வாழ்ந்தோம்? ஏதாவது நல்லது செய்ய வேண்டாமா? நாலு பேருக்கு நன்மை செய்ய வேண்டாமா? அல்லது குடும்பத்திற்காவது நல்லது செய்ய வேண்டாமா? இல்லை பிறருக்காவது நல்லது செய்ய வேண்டாமா? எலும்பும் உரியர் பிறர்க்குன்னார், அன்பிலாதானே என்பு போல் காயுமேன்னார் வள்ளுவர். ஒரு புழு வெயில போயிடுச்சுன்னா அப்படியே துடிச்சு போய் செத்து போயிடும். என்பிலாதானே வெயில் போல் காயுமே, அன்பிலாதானே அறம்னார். அன்புடையர் அன்புடையார், அன்பிலாதார் எல்லாம் தமக்குடையர். எல்லாம் எனக்குதான்பா, வேற யாருக்கும் தரமாட்டேன். பத்து மிட்டாய் இருந்தாலும் அதை எடுத்து தரமாட்டான். பத்து எனக்கு வேணும், எனக்கு வேணும். அன்புடையர் எல்லாம் பிறர்க்கு உரியவர், என்பும் உரியர் பிறர்க்கு எலும்போட அடுத்தவன் கொடுப்பாங்களா? அப்படி கொடுத்தவர் ததீசி முனிவர். அன்பில்லாதவன் எதையும் தனக்குடையது தனக்குடையது என்று சொல்லுவான். ஆனால் அன்புடையவர்கள் அன்புமயமானவர்கள். சரி, இப்ப அன்பு யாரு? அன்பே சிவமுடையவர்கள், அன்பே சிவம். அன்பும் சிவமும் இரண்டு என்பர் அறிவில்லாதவர்கள். அன்பும் சிவமும் இரண்டு உண்பர் அறிவுடையவர்கள். அன்பே சிவமாய் யாரும் அறிந்து